Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொது தமிழ் MODEL TEST பதினொன்று தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல் வினா பார்க்கலாம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். பொக்கிஷம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம். எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டோ அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நோட்டோ இருந்தால் உங்களோட ஆன்சரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக ஐம்பது கொஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை கொஷின் வந்து கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம இப்போது ஐம்பது கொஷின் நம்ம பார்த்துட்டு வரோம். ஐம்பதுக்கு நீங்கள் ஃபைனலாக எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பொக்கிஷம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடை? கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடை? ஆன்சர் ஆப்ஷன் பி மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன்னு சொன்னால் அது நேர்விடை, போக மாட்டேன்னு சொன்னால் அது மறைவிடை. விடை வகையை தேர்ந்தெழுது. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல். வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல் எவ்வகை விடை? ஆன்சர் ஆப்ஷன் டி இனமொழி விடை. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கதை எழுத தெரியுமா அப்படின்னு வந்து ஒருத்தவங்க இன்னொருத்தர்கிட்ட கேட்குறாங்கன்னா, எனக்கு கதை எழுத தெரியாது கட்டுரை எழுத தெரியும்னு சொல்கிறது வந்து இனமொழி விடை. ரெண்டுமே எழுதுறது தான், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு. அதனால் வந்து ஒரே இனம் எழுதுதல் என்பதனால இனமொழி விடை. பொருத்தமானவற்றை தேர்ந்தெடு ஜேர்னலிசம். பொருத்தமானவற்றை தேர்ந்தெடு ஜேர்னலிசம். அது போல் வந்து ஜிஎஸ்க்கும் இது போல் வந்து கொஷின்ஸ் பார்க்கலாமா என்னன்றது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? டைமிங் வந்து மார்னிங் இல்லைனா ஈவினிங். மார்னிங்னா லெவன் தேர்ட்டிக்கு அப்லோட் பண்ணலாமா வீடியோ, ஈவினிங்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு அப்லோட் பண்ணலாமா வீடியோன்றது கன்சிடர் பண்ணுங்கள். கன்சிடர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் ஈவினிங்கில் வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன் வீடியோஸ் எல்லாமே. அதனால் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வந்து ஜிஎஸ் உங்களுக்கு twenty five twenty five question முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். டாபிக் வைஸாக நம்ம டெஸ்ட்டு பார்க்கலாம். அது உங்களுக்கு ஓகேனா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஈவினிங் பார்க்கலான்னா கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஜேர்னலிசம்.
ஜேர்னலிசம்னா இதழியல். ஜேர்னலிசம்னா இதழியல். பொருத்தமானதை தேர்ந்தெடு. பொருத்தமானதை தேர்ந்தெடு. மீடியா. பொருத்தமானதை தேர்ந்தெடு. மீடியா. ஊடகம். மீடியானா ஊடகம். உவமை தொடர்கள் உணர்த்தும் பொருள்களை பொருத்துக. உவமை தொடர்கள் உணர்த்தும் பொருள்களை பொருத்துக. குன்றிலிட்ட விளக்கு போல, வேலியே பயிரை மேய்ந்தது போல, உடலும் உயிரும் போல, கிணற்று தவளை போல. ஆன்சர் ஆப்ஷன் பி குன்றிலிட்ட விளக்கு போல. பரவிய புகழ், வேலியே பயிரை மேய்ந்தது போல கடமை தவறுதல், உடலும் உயிரும் போல மனமொன்றிய துணை, கிணற்று தவளை போல அறியாமை. குன்றிலிட்ட விளக்கு போலனா நமக்கு பரவிய புகழ், வேலியே பயிரை மேய்ந்தது போல கடமை தவறுதல், உடலும் உயிரும் போல மனமொன்றிய துணை, கிணற்று தவளை போல அறியாமை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. தன்வினை தொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன்வினை தொடரை கண்டறிக. அகமது நேற்று வந்தான் என்பது தன்வினை. அப்பா நேற்று வருவித்தார், இது பிறவினை தொடர். எவ்வளவு உயரமான மரம் உணர்ச்சி வாக்கியம். பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். அப்போ அக அகமது நேற்று வந்தான் என்பது தன்வினை தொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நாலு ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இது டாக்டர் சலீம் ஹலீம் அவர்களுடைய கூற்று. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் ஆப்ஷன் பி குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா? குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க.
Answer option C. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆ வரிசையிலே வந்து மூணு எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க, ஆ வரிசையில் ரெண்டு எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஆ வரிசை ஒன்றாக இருந்தால் முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் ரெண்டாவது எழுத்தை செக் பண்ணணும். ரெண்டாவது எழுத்து வந்து பார்த்திங்கன்னா காங்காச்சா வரிசை கொடுத்துருக்காங்க. அந்த காங்காச்சா வரிசையில் லா தான் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் ரா, லாஸ்ட்டாக தான் நா வரும். அதுபோல் ஆ வரிசையில் வந்து ரெண்டு ஆ கொடுத்துருக்காங்க. அதில் கா தான் ஃபஸ்ட்டு வரும், லாஸ்ட்டாக தான் வந்து ரா வரதுனால அது ரெண்டாவது வரும். அப்போ அழகு, அழகு, அன்பு, ஆக்கம், ஆற்றல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் வினைமுற்று. ஆன்சர் ஆப்ஷன் பி வேர்ச்சொல் வந்து கான், வினைமுற்று கண்டேன். வேர்ச்சொல் வந்து கான், வினைமுற்று கண்டேன். வேர்ச்சொல் தெரிவு செய்தல். வேர்ச்சொல்லை தெரிவு செய்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. வேர்ச்சொல் வினைமுற்று. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் இருக்கணும், ரெண்டாவது ஆப்ஷன் வந்து வினைமுற்று இருக்கணும். அதுபோல் வந்து தேர்ந்தெடுங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நட, நடக்கிறது. நட என்பது வேர்ச்சொல், நடக்கிறது என்பது வினைமுற்று. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். வேர்ச்சொல் தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் வினைமுற்று. ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் வந்து வேர்ச்சொல்லாக இருக்கணும், ரெண்டாவது வந்து வினைமுற்றாக இருக்கணும். தவறான வேர்ச்சொல், அதை கவனிங்க. கரெக்ட் இல்லை, தவறு. ஆன்சர் ஆப்ஷன் சி வேர்ச்சொல் வினைமுற்றில் வா என்பது வேர்ச்சொல், வருக என்பது வியங்கோள் வினைமுற்று, தீர் என்பது வேர்ச்சொல், தீர்த்தோன் என்பது வினைமுற்று. இது வந்து உரை என்பது வேர்ச்சொல், உரைத்தது என்பது வினைமுற்று, வீழ்ந்த என்பது பெயர் பெயரெச்சம், வீழ்ந்தனல் என்பது வினைமுற்று. அப்போ தவறாக இருக்கிற ஆப்ஷன் ஆப்ஷன் சி தான். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. Trust, volunteer, social worker, scouts and guides. இதில் சரியான இணை எது? நாலு ஆப்ஷனில் ஒரு இணை மட்டும்தான் சரி.
Answer option B volunteer, தன்னார்வலர். வாலண்டியர்னா தன்னார்வலர், ட்ரஸ்ட்னா அறக்கட்டளை, சோஷியல் ஒர்க்கர்னா சமூக பணியாளர், ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்னா சாரண சாரணியர். இதை தவிர மீதி எல்லாமே மாற்றி தான் கொடுத்துருக்காங்க. ட்ரஸ்ட் அறக்கட்டளை, வாலண்டியர்னா தன்னார்வலர், சோஷியல் ஒர்க்கர் சமூக பணியாளர், ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். கலைச்சொல் அறிதல். கலைச்சொல் அறிதல் பொறுத்துக. Conical stone, missile, combination, treasury. Conical stone, missile, combination, treasury. Answer option A conical stone குமிழிக்கல், missile ஏவுகணை, காம்பினேஷன் புணர்ச்சி, ட்ரெஷரி கருவூலம். கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், மிசைல் ஏவுகணை, காம்பினேஷன் புணர்ச்சி, ட்ரெஷரி கருவூலம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் correct. Storm, sea breeze, tempest, land breeze. Answer option D land பிரீஸ்னா நிலக்காற்று. Land பிரீஸ்னா நிலக்காற்று. டெம்செட்னா பெருங்காற்று. சி பிரிஸ்னா வந்து பார்த்திங்கன்னா கடல் காற்று. ஸ்டோம்னா வந்து புயல் இல்லைனா சூறாவளி, அது மாதிரி வரும். பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. இதில் ஸ்டோம்னா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். பிறமொழி சொற்களுக்கு பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கலந்த தொடர், ஓகேங்களா? பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி பிறமொழி சொற்கள் கலந்த தொடர். உத்தரவு என்பது பிறமொழி சொல். ஏழு மின்விசிறிகள் உள்ளன, இது வந்து பிறமொழி சொல் இல்லை. தங்கக்கட்டிகள் உள்ளனவா, இதுலேயும் பிறமொழி சொல் இல்லை. எழுதுகோள்கள் வாங்கி வா, இதுலேயும் பிறமொழி சொல் இல்லை. ஆப்ஷன் பியில் மட்டும்தான் பிறமொழி சொல் கலந்திருக்கு. அந்த பிறமொழி சொல் உத்தரவு. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. கவை, கொப்பு, போத்து இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளையின் பிரிவுகள். சண்டு என்பது இதில் பொருந்தாத ஒன்று. அப்போ பொருந்தா சொல் சண்டு வந்து எதை குறிக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். சோம்பல் என்னும் சொல்லிற்குரிய எதிர்ச்சொல்.
ஈஸி தான், சுறுசுறுப்பு. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல். உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. உதித்த அதுக்கு ஆப்போசிட் வேர்ட் மறைந்த. அணுகு என்பதன் எதிர்ச்சொல். அணுகு என்பதன் எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி விலகு. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோரணம் பிளஸ் மேடை. தோரணம் பிளஸ் மேடை. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாட நூல்கள் மட்டும் போதாது. பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆகும். இது தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர் ஆகும். கொஷின் பார்க்கலாங்களா? பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் இப்போதான் பார்த்தோம். ஆன்சர் ஆப்ஷன் சி நூலகம். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் நூலகம். கிராமங்களில் இயங்கும் நூலகம் என்னன்னு சொல்லுவாங்க? கிராமங்களில் இயங்கும் நூலகம் வந்து என்னன்னு சொல்லுவாங்க? இருபத்தி நாலாவதுக்கு தனியார் நூலகம். கிராமங்களில் இயங்கும் நூலகம் வந்து தனியார் நூலகம். ஊர்ப்புற நூலகம் வரும் இல்லைங்களா? பி வராது. ஆன்சர் வந்து தப்பு. இருபத்தி நாலாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி. கிராமங்களில் இயங்கும் நூலகம் வந்து ஊர்ப்புறம் நூலகம் தானேங்க. நூறு ஊர்ப்புற நூலகம் தான் வரும். தனியார் நூலகம்னா ப்ரைவேட்டாக வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதுதான். ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் வரும். ஓகேங்களா? இது கரெக்டாக தவறான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு. சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு இப்போ தான் பார்த்தோம். ஆன்சர் ஆப்ஷன் பி எட்டு ஏக்கர். ஆன்சர் ஆப்ஷன் பி எட்டு ஏக்கர். அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவின் எத்தனையாவது பெரிய நூலகம்? அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவின் எத்தனையாவது பெரிய நூலகம்?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டாவது பெரிய நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம். நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது. நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி நூல் பிளஸ் அகம். நூல் பிளஸ் அகம். சரியானவற்றை எழுது. கூற்று காரணம். சரியானவற்றை எழுது. கூற்று காரணம். இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான், ஓகேங்களா, இது வந்து தில்லான். இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவராக இருந்தார் தில்லான் அவர்கள். இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள். இதில் கூற்று காரணம் சரியா தவறா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்றும் சரி காரணமும் சரி. இது வந்து உரைநடையில் இருக்கும். கூற்றும் சரி காரணமும் சரி. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் சி அவள் அல்லல் தான் வரணும். ஓகேங்களா? அவள் அன்று, அவள் அல்ல, அவள் இல்லை இதெல்லாம் வராது. அவள் அல்லல். இதுவே ஆண் பாலாக இருந்தால் அவன் அல்லன், அவன் அல்லன் வரணும். ஓகேங்களா? அது ஒருமை, ஒருமையில் வந்தால் அது அன்று. இதுவே பன்மையில் வருது அவை அல்ல அப்படின்னு வரணும். ஒருமை பன்மை பிழை நீக்குக. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினார்கள். இதில் லாஸ்ட்டை வந்து மதியழகன் ஒருமை, அந்த லாஸ்ட்டு எப்படி ஃபினிஷ் இருக்கா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி தப்பினார்கள் என்பது பன்மை, மதியழகன் என்பது ஒருமை, ஒருமையில் முடிஞ்சிருக்கு. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பின, தப்பின என்று அக்ரிணையில் கொடுத்துருக்காங்க, இதுவும் அக்ரிணையில் கொடுத்துருக்காங்க. அப்போது நமக்கு கரெக்டாக கொடுத்துருக்கிறது பி ஆப்ஷன் மட்டும்தான். சொல் பொருள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் சி கமுகுனா பாக்கு, பரினா குதிரை, கரினா யானை, சிற்றில்னா சிறு வீடு. இங்கே சிறு குகைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு ஆப்ஷன் ஆப்ஷன் சி தான், கமுகு பாக்கு, இதுதான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. பிழை திருத்துதல் சரியான பதிலை தேர்ந்தெடு. பிழை திருத்துதல் சரியான பதிலை தேர்ந்தெடு.
ஒரு ஓர் சரியாக அமைந்தது. ஓகேங்களா? ஓர் எங்கே யூஸ் பண்ணணும், ஒரு எங்கே யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டூ ஆர் த்ரீ கொஷின் நீங்கள் அடிக்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் டி ஒரு நகரம். ஓர் என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும், ஒரு என்பது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். இது வந்து பாருங்கள் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. டி ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. பிழை திருத்துதல் சரியான விடையை தேர்ந்தெடு. பிழை திருத்துதல் சரியான விடையை தேர்ந்தெடு. ஓர் ஊர், ஓர் ஊர் என்பது தான் கரெக்டு. ஊ என்பது உயிரெழுத்து, ஒரு வரக்கூடாது. ஆ என்பது உயிரெழுத்து, ஒரு வரக்கூடாது. பா என்பது உயிர்மெய் எழுத்து, இங்கே ஒரு வரணும். அப்போது இந்த மூணு ஆப்ஷனும் கரெக்டு. ஊ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏ ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. சரியான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. சரியான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் சி தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி அகவற்பா. சிலப்பதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா அகவற்பால அமைஞ்சிருக்கு. நீங்கள் கேட்டிருக்கீங்க தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு தான் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு தனியாகவும் டெஸ்ட் இருக்கும். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் தனியாகவே உங்களுக்கு நான் டெஸ்ட்டும் கொடுப்பேன். வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தால் உள்ளுவதெல்லாம் உள் அலர்ந்தார் ஓர்ந்து என்று வள்ளுவரை புகழ்ந்தவர். வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்து என்று வள்ளுவரை புகழ்ந்தவர். Answer option B Paranar. வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து. ஆன்சர் வந்து பரணர் அவர்கள். ஐம்பெரும் காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். ஐம்பெரும் காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். Answer option B Mayilainathar. ஐம்பெருங்காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர் அவர்கள். மயிலைநாதர் அவர்கள். கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டுக. கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டுக.
Answer option A. முல்லைனா என்ன? காடும் காடும் சார்ந்த பகுதி. அப்போ கார்காலம் காடும் காடும் சார்ந்த பகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கா கா காடு கார்காலம். அப்போ கார்காலம்னா முல்லைக்கு வரக்கூடியது பெரும்பொழுது. கரும்பிடும்பை இல்லார் இத்தொடரின் பொருள் கூறுக. கரும்பிடும்பை இல்லார் இத்தொடரின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ துன்பம் தராத நல்லார். துன்பம் தராத நல்லார். இது போல கொஷின் கூட லாஸ்ட் இப்போ குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கல் கால். கல் கால். ஆன்சர் ஆப்ஷன் பி படி. கல்லுனா வந்து படி, கால்னா உடல் உறுப்பு. கால்னா உடல் உறுப்பு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. விதி வீதி. விதி வீதி. விதினா சட்டம், வீதினா தெரு. விதினா சட்டம், வீதினா தெரு. இந்த மயங்கோலியில் வரும் இதெல்லாம், ஓகேங்களா? குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக. குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நான் படம் பிடிப்பேன். நான் பாடம் படிப்பேன். நான் பாடம் படிப்பேன். நான் படம் பிடிப்பேன். வேங்கை என்பதன் இரு பொருள் தருக. வேங்கை என்பதன் இரு பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி வேங்கைனா வேங்கை மரம் ஒன்று, இன்னொன்று புலியை குறிக்கும். புலி என்ற விலங்கை குறி குறிக்கும். நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன். டேஷ் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். இதை சொன்னவர் ராமானுஜர். சரியான இணைப்புச் சொல் கொண்டு நிரப்புக. நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன். டேஷ் என் மக்கள் அனைவரும் நலம் கிட்டும். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆனால். நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், ஆனால் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். ராமானுஜர். நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள். டேஷ் இவை இல்லாதவருக்கோ மோசமான எசமான். நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள். டேஷ் இவை இல்லாதவருக்கோ மோசமான எசமான். இணைப்பு சொல் வந்து இங்கே ஆனால் யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. தொகை சொற்கள் டேஷ் வகைப்படும். தொகை சொற்கள் டேஷ் வகைப்படும்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் டேஷ். காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் dash. Answer option A Kashi நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது? காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது? இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. ஆன்சர் ஆப்ஷன் சி இருக்கு என்ற பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றினா இருக்கிறது, இருக்கிறது. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஷின், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. எல்லோரும் வேகமாக எங்கே போறாங்க? எல்லோரும் வேகமாக எங்கே போறாங்க? ஆன்சர் ஆப்ஷன் பி எல்லோரும் வேகமாக எங்கு போகிறார்கள்? எல்லோரும் வேகமாக எங்கு போகிறார்கள்? நிறுத்தற்குறிகளில் எது சரியானது? நிறுத்தற்குறிகளில் எது சரியானது? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நம்ம சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. இங்கே தமிழுக்கு பக்கத்தில் மட்டும் கம்மா கொடுத்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு ஐம்பது கொஷின் பார்த்தோம். ஐம்பது கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். எதனா கொஷின் ஆன்சரில் டவுட் இருந்தாலும் தவறாக எதனா சொல்லியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அனலைஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் போடுறேன். ஓகேங்களா? சப்போஸ் ஆன்சர் பண்ணுறதுக்கு லேட் ஆச்சுன்னா வேற ஒரு வேலையாக இருந்திருப்பேன். நான் அனலைஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் கொடுப்பேன். ஓகேங்களா? இல்லைனா தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா அவங்க கேட்குற கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மற்றவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்ட மாரி ஆச்சு. இந்த சீரீஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து ஜிஎஸும் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, பார்த்தோம். ஜிஎஸ்க்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். டைமிங் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி ஓகேவா அப்படின்றது. ஓகேங்களா? ஏன்னா வேலைக்கு போகிறவங்களும் வந்து படிக்கிறாங்க. அவங்க வேலையை விட்டு வந்துட்டு அவங்க ரிலாக்ஸ் பண்ணி டெஸ்ட் எழுதுறதுக்கு ஈவினிங் டைம் ஆகிடும். அதனால் ஜிஎஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கும் தமிழ் நைன் ஓ கிளாக்கும் உங்களுக்கு டெஸ்ட் வச்சா ஓகேவான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒன் ஆர் டூ டேஸில் ஜிஎஸும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜிஎஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லை வந்து லாஸ்ட் ஒன் மந்த் மட்டும் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. தென் வந்து மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலை ஆட் ஆகிக்கிங்க. அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்லாம் அதில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. Thank you.